இவங்களுக்கு தெரியுது குடும்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும் அந்த பிறந்து வளர்ந்து அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுக தொடர்ச்சியாக ஒரே குடும்பம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய லல்லு பிரசாத் யாதவ் அவருடைய குடும்பம் பதினேழு வயதிலே தன்னுடைய வீட்டை விட்டு இந்தியா முழுவதும் சுற்றித் திரிந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணித்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய மொத்த குடும்பமும் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகள் நீங்க அது மட்டும் இல்லைங்க இந்த தேர்தலில் நான் மோடி அவருடைய குடும்பம் என்று அவர்களோடு நிற்கும் பொழுது கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தையும் திமுக சிற்றரசர்கள் கூட தமிழகம் முழுவதுமே வளர்ந்து இருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் அரசியல் இருந்து அகற்ற வேண்டிய நேரம் சகோதரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறது நிச்சயமாக நாம் இதை பயன்படுத்தி மோடியினுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை வட்டி எல்லாம் எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் தமிழகத்தில் இருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களையும் அனுப்பி வைக்க வேண்டிய தலையான தலைமை சமூகம் அவர்களுக்கு பட்டில மெய்யப்பட்ட ஒரு சால்வையை பொருத்தம் அந்த சால்வையில் மோடியாவுக்காக சிறுத்தை நிறைய பேர் நினைக்கலாம் எதுக்காக மோடிய மேடையில்

அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஓடியை அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நெய்யப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை போட்டி இருக்கின்றோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார் ஓடியை சொல்றாங்க ஓக்கல் போர் லோக்கல் கிராமத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் நகரத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் உள்ளூர் பொருளை வாங்குங்க ஆத்ம நிர்பார் பாரத் சுயசார்பு பாரதம் என்று சொல்லுகிறார் நாம் இன்னைக்கு மோடியை அவர்களுக்காக பனைவர தொழிலாளர்கள் சகோதர சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய பணமரத்தில் மேலே ஏறக்கூடிய பெட்டியில் இருந்து எல்லா உபகரண பொருளை கூடிய அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறோம் ஐயா நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்திய அரசியலை அடிப்படையில் இருந்து மாற்றியிருக்கின்றார் ஒரு நேர்மையான அரசியலை இந்திய ஜனநாயகத்திலே கொடுக்க முடியும் என்று காட்டியிருக்கின்றார் நாம் ஒன்றால் நின்று கொண்டிருக்கின்றார் ஐயா மோடி ஐயாவுடைய வெற்றியை பற்றி சந்தேகம் யாருக்கு இல்ல யாருக்கா சந்தேகம் இருக்குங்களா மோடி ஐயா நானூறு சீட்டை தாண்டுவாங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குங்களா உறுதியாக நானூறு எம்பியை தாண்ட போறான்

பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லி இருக்கின்றார் ஒரு பேய் ஆட்சி செய்தால் அந்த நாடு எப்படி இருக்குமோ இனி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சாட்சி கொள்ளக்காரனுக்கு மண்ணு கடத்தவனுக்கு சாராய விற்கிறவனுக்கு கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த நாட்டிலே முதல் மரியாதை சாதாரண பொதுமக்களுக்கு மரியாதை இல்லைங்க பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று

மோடியை அனைத்த மந்திரி கூட்டத்தில் அடுத்த இருபத்தி ஐந்து அற்புதமான தலைவனை பெற்றிருக்கின்றோம் அதனால் மோடி ஒரு மோடி குடும்பத்தினர் மோடி அவர்கள் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினரை தமிழகத்திலிருந்து அனுப்பி வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிற சகோதர சகோதரிகளை உங்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் மோடியை அவருக்கு தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்த உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் குடும்பம் நம்முடைய குடும்பம் நம்முடைய குடும்பம்